எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். lal salaam கொஞ்சம் சர்ச்சை, கொஞ்சம் எதிர்பார்ப்பு, இது ரெண்டுக்கும் மத்தியில lal salaam மனம் இன்னைக்கு வெளியாயிருக்கிறது. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தருடைய இயக்கத்தில் இந்த படம் வந்து எடுக்கப்படுது அப்படிங்கும்போதே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து கூடியது. கூடுதலாக விஷ்ணு விஷால், விக்ராந்த், ஏ ஆர் ரகுமான், நடிகர் செந்தில், ஒரு நட்சத்திர பட்டாளமே உள்ள இறங்குது அப்படின்னு இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு பன்மடங்கு அதிகரிச்சுன்னு சொல்லலாம். இது வந்து ஐஸ்வர்யா அவர்களுடைய மூன்றாவது படம். முதல் படம் வந்து த்ரீ அப்படிங்கிற படத்தை எடுத்தாங்க, மூணு தனுஷை வச்சு அவர்களை வச்சு. அப்புறம் வந்து வைராஜா வை, கௌதம் கார்த்திக், விவேக்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த இரண்டு படத்திற்கும் இந்த படத்திற்குமான வித்தியாசம் என்னன்னா, இந்த ரெண்டு படத்தையும் எடுத்த ஐஸ்வர்யா தான் இந்த படத்தை எடுத்தாங்களா அப்படிங்கிறது தான் இதோடைய வித்தியாசமே. ஏன்னா இந்த இரண்டு படமே ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சைக்கோ த்ரில்லர் அது மாதிரியான கதையம்சம் கொண்டது. இன்னொன்று வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடியில ஒரு வேற ஒரு சேனல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க சமூக அக்கறையோடு ஒரு ஒரு அரசியலை பேச வேண்டும். தமிழ்நாடு முழுக்க முழுக்க, இந்தியா முழுக்க பல்வேறு காலகட்டத்தில் இந்த அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. விளையாட்டை வச்சு அரசியல் பண்ணாதீங்கடா மடப்பசங்களா என்பதை சாஃப்ட் டோன்ல யாருடைய மனதையும் புண்படுத்தாதவாறு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில ஒரு சிறந்த படத்தை கொடுத்திருக்காங்க ஐஸ்வர்யா. உண்மையிலே பாராட்ட வேண்டிய படம், உண்மையிலே ஒரு சிறந்த படம். இந்த படத்துல வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறதுக்கான நகைச்சுவை காட்சிகள் இல்லை, சீட்டு நுனியில பாக்குறதுக்கான ஒரு காட்சிகளும் இந்த படத்துல இல்லை, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் இந்த படத்துல இல்லை, கொடுமையான வன்முறை காட்சிகளும் இல்லை. ஆனா இந்த படம் முடிந்து வெளியே வரும்போது எல்லோருமே கைத்தட்டு வரான். ஒரு படத்தினுடைய வெற்றி என்பது அந்த படத்தினுடைய இறுதி காட்சியில திரையரங்கில வந்து இருக்க பார்க்கக்கூடிய ரசிகர்கள் எழுந்து கைத்தட்டுவது. அப்போ இந்த படத்திற்கு படத்தை பார்த்து முடித்த பிறகு கைத்தட்ட தோணுது. படத்தினுடைய வசனம் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலமே. அதை வந்து எனக்கு ஐஸ்வர்யா அவர்கள் மீதான ஒரு வேற ஒரு பார்வை இருந்ததுன்னா, அவங்க ஒரு குடும்ப பெண்மணி என்பதை தாண்டி நடிகருடைய மகள், ஒரு சொஃபஸ்டிகேட்டா ஒரு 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 பான் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய கோடீஸ்வரருடைய மகள் ரஜினிகாந்துங்கிற சூப்பர் ஸ்டாருடைய மகள். அவங்களுக்கு இந்த சமூகத்தை பற்றின புரிதல் என்ன இருக்க போகுது, ஒரு மதங்களை பற்றிய புரிதல் என்ன இருக்க போகுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை பற்றின புரியல் புரிதல், இந்திய அரசியலை பற்றிய புரிதல் என்ன இருக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைச்சிருந்தேன். ஆனால் இந்த படத்தை பார்த்த பிறகு அந் ஐஸ்வர்யா அவர்கள் மீதான மரியாதை கூடியிருக்கிறது. ஒரு விளையாட்டுக்குள்ள மதத்தை திணிக்காத, மதத்தை எதுக்குள்ளேயும் திணிக்காத, முதல்ல மனுஷனை மனுஷனா பாருன்னு சொல்லி இந்த படத்தின் மூலமாக எல்லாருக்குமே உணர்த்திருக்காங்க. படத்தினுடைய கதை களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அங்கதான் கதை நடக்குது. கதை அப்படின்னா ஒரு கிராமம், அந்த கிராமத்திலிருந்து கஷ்டப்பட்டு ஒருத்தர் இஸ்லாமியராக இருக்காரு. அவர் வந்து மும்பைக்கு போய் சாதாரணமாக வந்து கர்ச்சி பூத்து ஒரு பெரிய பணக்காரனாக மாறுறாரு, ஒரு டானாவும் மாறுறாரு, பெரிய ஒரு தொழிலதிபராக மாறுறாரு. அவர் வந்து மொஹிதீன் பாய் அந்த கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவருடைய நண்பர் இவர் இஸ்லாமியர், இந்து நண்பராக இவர் லிவிங்ஸ்டன், அவருடைய மகன் விஷ்ணு விஷாலு, இவருடைய மகன் விக்ராந்த். ரெண்டு பேருமே கிரிக்கெட் பிளேயர்ஸ். இயல்பாகவே ரெண்டு பேருமே கிரிக்கெட் நல்லா விளையாடக்கூடியவங்க, இந்திய அணிக்கு விளையாடுற அளவுக்கான திறமை படைத்தவங்க. இயல்புலேயே நடிப்பு நடிப்பு என்பதை தாண்டி இயல்புலேயே கிரிக்கெட் வீரர்கள். படத்திலையுமே மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர்களாக நடிச்சிருக்காங்க. இந்த ஊர்ல ரெண்டு கிரிக்கெட் டீம் இருக்கு. ஒன்னு முழுக்க முழுக்க இஸ்லாமியர் மட்டுமே இருக்கக்கூடிய டீம், இன்னொன்னு இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய டீம். ஒரே ஊருக்குள்ள இந்துக்களும் இஸ்லாமியரும் வாழ்ற ஊர்ல. இப்போ இந்த ரெண்டு டீமையும் பிரிச்சாதான் இந்த ஊர்ல கூடிய அரசியல்வாதிகள் அரசு செய்ய முடியும். அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு டீமை இயக்குறாங்க. இவங்க பணம் சம்பாதிக்கணும், தேர்தலில் ஓட்டு வாங்கணும், அதை வச்சு எம்எல்ஏ வாங்கணும் அப்படிங்கிற கனவோடு இந்த ரெண்டு டீமையும் தூண்டி விட்டு ரெண்டு பசங்களையும் சண்டை போட விட்டு அதை வச்சு குளிர் காய்கிறது ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு அந்த ஊர்ல திருவிழா வருது, ஊருக்கு தேர் செய்யணும். ஆனா ஊரே வந்து விஷ்ணு விஷால எதுக்குது. ஆனா விஷ்ணு விஷாலால மட்டும்தான் இங்க தேர் செஞ்சு கொடுக்குறதுக்கான ஸ்டஃப் இருக்கு. ஏன்னா அவர் வந்து இந்த ஊர்ல கூடிய பெஸ்ட் பிளேயர். அப்ப அவர்கிட்ட கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையின் மூலமாக அவர் வந்து பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த ஊரை சார்ந்த அவருடைய வெல்விசர் போல இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. ஏன் விஷ்ணு விஷால ஊர் ஒதுக்குதுன்னா, இவர் வந்து டக்குன்னு கோவப்பட்டு யாரையும் அடிச்சிருவாரு, எதிரணி அடிச்சிருவாரு, கொஞ்சம் குடிச்சிட்டு சேட்டை பண்ணுவாரு, அப்படியே ஒரு ஒரு அநீதியை கண்டு கொதிக்கக்கூடிய ஒரு இளைஞன் போல இருப்பாரு. உடனே அவர் பிடிச்சி பிடிச்சி போலீஸ் உள்ள போட்டுரும். இந்த சூழ்நிலையில விஷ்ணு விஷாலுக்கும் விக்ராந்துக்கும் ஒரு போட்டி நடக்குது. அதை வந்து இவரே நடத்தி வைக்கிறார், ரஜினிகாந்த் அவர்களே வந்து நடத்தி வைக்கிறாங்க. அப்போ இந்தியா பாகிஸ்தான் அணி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. யாரு அவன் கோமாளி மாதிரி அனௌன்ஸ் பண்றான். இப்போ உணர்ச்சி வசப்படு உண பேச்சு மூலமாக உணர்ச்சியை தூண்டக்கூடாது, உணர்ச்சியை தூண்டி மக்களுக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை கண்டிச்சு நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் வந்து ஒரு மனிதன நேயத்தோடு மற்ற நல்லிணக்கத்தோடு அந்த போட்டியை தொடங்கி வைப்பாரு. ஆனா போட்டி நடுவே குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டும். அந்த கலவரத்தில் விஷ்ணு விஷால் கைது செய்யப்பட்டுவார். கைது செய்யப்பட்டதுனால இந்த ஊரே இவரால் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஊரே அவரை ஒதுக்கும். இந்த சூழ்நிலை ஊருக்காக தேர் செஞ்சு கொடுத்தாரா விஷ்ணு விஷால்? அதுக்கு பின்னணியில் என்ன நடந்துச்சு? அதுக்கு ரஜினிகாந்த் உதவுனாரா இல்லையா? ஊருடைய கலவரத்தை ரஜினிகாந்த் வந்து எப்படி கட்டுப்படுத்தினாரு? எப்படி விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் எதிரெதிர் துருவங்களாக மாறி இணைஞ்சாங்களா இல்லையா? அப்படிங்கிறத தான் இந்த படம் வந்து ஒட்டுமொத்தமாக பேசியிருக்கிறது. அதன் மூலமாக ஒரு ஆகச்சிறந்த இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசியிருக்கு. ஒரே ஒரு வசனம் அந்த படத்துல வரும், அதுதான் அந்த ஒட்டுமொத்தமான படத்தை தாங்கி நிற்கிற சக்தி நான் பாக்குறேன். நான் இப்போ உன்னை குத்துனேன், ரத்தம் வந்துச்சு, எனக்கும் ரத்தம் வருது, இந்த ரெண்டு ரத்தமும் ஒரே ரத்தம் தான். ரத்தத்துல வந்து நீ வந்து மதம் பார்க்காத, ரத்தத்தை வந்து பிரிவினை பா பார்க்காத, நீ வேற சாமியை கும்பிடலாம், நான் வேற சாமியை கும்பிடலாம், ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம் தான், ரத்தம் சிகப்பு தான் அப்படிங்கிறத அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான சொல்ல வந்திருக்கிற செய்தி. அதாவது நாம இந்த மண்ணில் வாழ்றோம், நாம் வேறு வேறு கடவுள்களை வழிபட்டாலும் வேறு வேறு மதத்தை சார்ந்திருந்தாலும் நாம் எல்லோருமே இந்த மண்ணின் மக்கள் என்பதை இந்த படம் ஆணித்தரமாக சொல்லியிருக்குது. அப்படி மண்ணின் மக்களாக இருக்கக்கூடிய மக்களை மதத்தின் பேரை சொல்லி பிரிக்காத, அப்ப அந்த மத ஒற்றுமைக்கு, இந்து இஸ்லாமியர் ஒற்றுமைக்கு என்னெல்லாம் தேவை, எப்படியெல்லாம் இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையாக வாழ்றாங்க அப்படிங்கிறத காட்சிப்படுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தேவிப்பட்டினம், அந்த மல்லிப்பட்டினம், அந்த கடற்கரை கிராமங்கள் இருக்கு, அங்க சந்தனக்கூடு திருவிழா நடக்கும். அந்த சந்தனக்கூடு திருவிழால பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா இந்துக்கள் போயிட்டு தான் அந்த சந்தனக்கூடு திருவிழாவில் அதிகமாக கலந்து கொள்வாங்க. இந்துக்கள் தான் அலங்காரம் பண்ணுவாங்க. இந்துக்கள் பூக்கள் கொண்டு கொடுத்தாதான் சந்தனக்கூடு திருவிழா நடக்கும். அதே போல நாகூர் தர்காவுக்கு, கீழக்கரை பள்ளிவாசலுக்கு, பல்வேறு பள்ளிவாசல்களில் இந்துக்கள் போற பள்ளிவாசல் இருக்கு, ஏர்வாடி தர்காவுக்கு. அதே போல வந்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் நிதி கொடுத்து இயங்கக்கூடிய எத்தனையோ கோவில் திருவிழாக்கள் இருக்கு. அப்ப இந்து இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாகத்தான் இங்க வாழ்றாங்க அப்படிங்கிறத அந்த தேர் மூலமாக இந்த படம் வந்து அழுத்தமாக சொல்லியிருக்கிறது. எந்த கடவுளும் இங்கே வந்து கடவுளுக்குள்ள சண்டை போடுறது இல்லை, ஆனா கடவுள் பேரை சொல்லி நாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு மயிலிறகால் வருடுவது போல சொல்லியிருக்காங்க. அதை அழுத்தமாக வன்முறையாக சொல்லல. சின்ன நூல் விலகுனாலும் இந்த படம் வந்து சர்ச்சையாயிரும், விமர்சனமாயிரும், எதிர்ப்புகளும் அதிகமாயிரும். அப்படி ஒரு சர்ச்சைக்குரிய கதைக்களத்தை ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு எடுத்து அதை சவாலாக படைப்பதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய துணிச்சல் வேணும். அதை வந்து ரொம்ப துணிச்சலோடு ரொம்ப நேர்த்தியாக ஐஸ்வர்யா அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதனாலதான் அவங்க கண் கலங்கி, எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது, அவர் சங்கின்னு சொல்றாங்க, அவர் சங்கியா இருந்தா மொஹிதீன் பாய் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, உண்மையிலே இந்த படத்தை ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வந்து அவருக்குள்ள ஒரு மத வெறி இருந்திருந்தா, அவருக்குள்ள இன்னொரு மதத்தை தாழ்வாக நினைச்சிருந்தா, அவர் வந்து மத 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 பிரிவினைவாதம் வேணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தா சத்தியமா பண்ண மாட்டாருங்க. படத்து பணத்துக்காக கூட, தன் மகளுக்காக கூட இது போன்ற கதாபாத்திரங்களை மத நல்லிணக்கத்தை போற்றுவது போல, இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசுவது போல, மதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்கடா, விளையாட்டுக்குள்ள அரசியலை திணிக்காதீங்கடா, விளையாட்டுக்குள்ள மதத்தை திணிக்காதீங்கடா அப்படின்னு சொல்றதுக்கு ரஜினிகாந்துக்கு வந்த துணிச்சல் தான் ஐஸ்வர்யா அவர்கள் வந்து எங்க அப்பா சங்கிலன்னு சொன்னதுக்கான காரணம். அது ஒரு மகளுடைய ஆதங்கம் தான், ஒரு மகளுடைய கோபம் தான். உண்மையிலேயே ஒரு பெண் இயக்குனராக இருந்து இவ்வளவு ஒரு துணிச்சலான கதையை, ஒரு சமூக நல்லிணக்க மத நல்லிணக்க கதையை எடுத்ததற்கு ஐஸ்வர்யா அவருக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட். இது இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு படம். படத்தின் திரைக்கதையில ஒரு வேக குறைபாடு இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த படத்தை இந்த இந்த மீட்டர் தான் எடுக்க முடியும். இதை வந்து ஒரு பரபர பரபரலாம் எடுக்க முடியாது. இப்போ அரக்கோணம், இந்த அரக்கோணத்தை கதைக்களமாக கொண்டு ப்ளூ ஸ்டார் வந்தது. அது வந்து நாம சாதியா பிரிஞ்சுன்னா நம்மளை அடிப்பான், நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சென்றா நம்மளை அடிக்க மாட்டான்னு சொல்லி இந்துவாக இருந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய சாதியா பிரிஞ்சு நிக்காம நாம வந்து அண்ணன் தம்பியா நிக்கணும் அப்படின்னு சொன்ன க ஒரு கதைக்களம். அதே போல இங்க மதமா பிரிஞ்சு நின்னா நம்மளை ஒருத்தன் அடிப்பான். நம்ம மதமா தனித்தனியாக இருந்தாலும் நாம் இந்த மண்ணின் மக்கள் என்ற அடிப்படையில நாம் ஒற்றுமையோடு நிக்க வேணும் அப்படின்னு மத ஒற்றுமை. அது ப்ளூ ஸ்டார் வந்து சாதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படின்னா, இது வந்து மதத்துக்குள்ள மதங்களால் ஒன்றுபடுவோம், மதங்களை தாண்டி ஒன்றுபடுவோம், இது சாதிகளை தாண்டி ஒன்றுபடுவோம், இது மதங்களை தாண்டி ஒன்றுபடுவோம். அப்போ ரெண்டு படமே வந்து சொல்ல வந்திருக்க செய்தி ஒண்ணுதான். குறிப்பா விளையாட்டை சம்பந்தமான படங்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான படங்கள் வந்து குறைந்தபட்ச வெற்றி அடையும். இதுல ஸ்போர்ட்ஸ் இருக்கு, அதுல மத நல்லிணக்க அரசியல் இருக்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு, விஷ்ணு விஷால் இருக்காரு, விக்ராந்த் இருக்காரு, ஏ ஆர் ரகுமான் இருக்காரு, ரஜினி மகள் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது குறைந்தபட்ச வெற்றி அடையும்னு தெரியும். அந்த வெற்றியை தாண்டி இந்த படம் நல்ல செய்தியை பேசியிருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி சும்மா ஒருத்தருக்கு வந்து எழுபது வயசுல நூத்தம்பது கோடி ரூபாயை கொடுத்துட மாட்டாங்க. அதற்கு வந்து எல்லா ஒருத்தும் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஏன்னா நம்மளாம் எழுபது வயசுல எந்த நிலைமையில இருப்போம்னு சொல்லி யோசிச்சு பார்க்க முடியல. இந்த வயதிலும் ஆக்டிவாக சண்டை காட்சிகளை ஈடுபடுறாரு, வசன உச்சரிப்பு, இன்னும் அந்த இது வந்து ஸ்டைல் பண்றதுக்கான படம் இல்லை. ஆனாலும் அவர் நடந்து வரும்போது ஒரு ஸ்டைல் இருக்கு, சண்டை போடும்போது ஒரு கத்தி எடுத்து அப்படி வீசும்போது அதுல ஒரு ஸ்டைல் இருக்கு. அந்த ஸ்டைலுக்கு தான் ரசிகர்கள் வந்து பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறாங்க. முதல் நாள் முதல் காட்சி ரோகிணி தேட்டரில் போய் பார்க்க போறோம். ரசிகர்கள் வந்து அப்படி ஆறாவரம் பண்றாங்க. ஒரு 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 கோவில் திருவிழா போல இந்த படத்துல ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோல் தான். ஆனால் கெஸ்ட் ரோல் இருந்தாலும் படம் முழுக்க வராரு. சும்மா ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போறது, பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு போறது. த்ரோட் மூவி படம் தொடங்கி பத்து நிமிடத்தை ஆரம்பித்து இறுதி காட்சி வரைக்கும் ரஜினிகாந்த் வந்து முழுமையா வர்றாங்க. ரஜினிகாந்த் அவர்களை வைத்தான் படமே நகருது. அவருடைய பின்புலத்தை வைத்தான் படம் நகருது. ஒரு முழுநீள ரஜினிகாந்தோடைய படம் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் கூட ரஜினிகாந்தோடைய ரசிகர்கள் வந்து படத்தை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. ஜெயிலருங்கிற மாபெரும் வெற்றிக்கு பிறகு இந்த படம் வந்திருக்கிறது. ஆனாலும் இந்த படத்துடைய டோன், இந்த படம் சொல்ல வந்த செய்தி, கதைக்களம் எல்லாமே வேறுவாக இருந்தாலும் இந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. ஒரு நல்ல படத்தை பார்த்த, நல்ல நோக்கம் கொண்ட படத்தை பார்த்த திருப்தி இந்த படத்தை பார்த்தா இருக்கும். ஒரு படத்தினுடைய பெரிய படம் என்பது அந்த படத்தினுடைய கதாபாத்திர தேர்வு. அந்த இடத்துல இந்த படத்துல ஐஸ்வர்யா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பா தம்பிராமையா அவர்களுடைய கதாபாத்திரம், அந்த ஊருடைய ஒரு பெரிய மனிதர், விஷ்ணு விஷாலுக்கு வந்து உறவினர் போல நடிச்சிருக்காரு. ரொம்ப சிறப்பாக தனக்கு கொடுக்கப்பட்ட பங்களிப்பை ஒரு ஊர் பெரியவராக அந்த வழிகளை தாங்கி கொண்டு ஒரு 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 ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடியவராக, ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கை கொண்டவராக, ஒரு இறை நம்பிக்கை கொண்டவராக அந்த அந்த தேரை வந்து இழுத்துட்டு போகும்போதெல்லாம் அவ்வளோ உறைஞ்சு போய் நின்று ஒரு ஒரு மெச்சூரிட்டியான ஆக்டிங்னு சொல்லுவாங்க. ஒரு மெச்சூரிட்டியான ஒரு நடிப்பை வந்து ஒரு முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்துவதற்கு வந்து ஒரு சில நடிகர்கள் தான் தமிழ்ல இருக்காங்க. இளவரசு அவர்கள் இருப்பாங்க, ஒரு உணர்ச்சிபூர்வமான ஒரு மெச்சூரிட்டியான ஆக்டர் இருப்பாங்க. சில இடத்துல வந்து ரியாக்ஷனே இருக்காது, ஆனா அது ஒரு ரியாக்ஷன்.
எந்த ரியாக்ஷன் இல்லாமல் இருக்கிறது ஒரு ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷன்லாம் வந்து எல்லா நடிகராலும் கொடுக்க முடியாது. அதை தம்பிராமையா போன்ற ஒரு மூத்த நடிகர்கள், ஒரு முதிர்ச்சியான நடிகர்கள் மட்டுமே கொடுக்க முடியும். அதை அவர் வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல நடிகர் செந்தில் அவர்கள், கவுண்டமணிக்கிட்ட அடி வாங்குற நமக்கு செந்தில் தான் தெரியும். ஆனால் ஒரு இயல்பாக, ஒரு பாமரத்தனமாக, ஒரு குழந்தைத்தனமாக நடிக்கக்கூடிய நடிகர் செந்திலை வந்து இந்த படத்துல எல்லாருமே இந்த இன்டர்வல் பிளாக்ல பேசிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிட்டாங்க. செந்தில் பேசுனது ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. நான் வந்து ரெண்டு நாள் அந்த திருவிழா நாளில் தான் வந்து ஊர்லேருந்து என் பிள்ளைகள்லாம் வரும். நான் திருவிழாங்கிறது சாமி கும்பிட்றதுக்காக இல்லை, என் பேர பிள்ளைகளை பார்க்கறதுக்காக தான் அப்படிங்கிறது வந்து செந்தில் வாசனம் பேசுவார். அதெல்லாம் ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. அப்படி கதாபாத்திர தேர்வுல ஐஸ்வர்யா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு மத அரசியலுக்கான களத்தை எடுத்துக்கொண்டு அதில் யாருடைய மனதையும் புண்படுத்தாம, எந்த மதத்தினுடைய மனதையும் புண்படுத்தாம, எந்த மதத்தையும் புண்படுத்தாம, எந்த கடவுளையும் விமர்சிக்காம ஒரு நல்ல படைப்பை கொடுத்திருக்காங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து நம்மளை வந்து வரவேற்கும் போது, வணக்கம் சொல்லும் போது சலாம் அலைக்கும் சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் சலாம் அலைக்கும்னா என்னன்னு கூட தெரியல. ஆனால் அந்த படத்துல அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. சலாம் அலைக்கும்னா உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வந்து அலைக்கும் சலாம் அப்படின்னு நம்ம திருப்பி சொல்லுவோம். அதுக்கும் வந்து அவங்க உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும்னு சொல்றது. அப்போ சாந்தினா அமைதி உண்டாகட்டும். அதாவது எதிரியா இருந்தாலும் சலாம் அலைக்கும் தான் சொல்றாங்க. அப்ப உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்லி எதிரியை கூட நேசிக்கிற ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்று ஒரு சிறந்த கருத்தை வந்து பதிவு செய்திருக்கு. உண்மையிலே எல்லாருமே இந்த படத்தை கொண்டாடுவாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.